இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஹோமர் புறாக்களோடைய ஐசைன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. ஹோமர் புறாக்களோட ஐசைனை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஹோமர் புறாக்களோடைய தனித்துவத்தை பற்றியும் அதோட உடல் தோரணையை பற்றியும் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன். புறான்னு நம்ம சொல்லிட்டாவே முதல்ல நம்மளுக்கு ஞாபகம் வரக்கூடியது ஹோமர் புறாக்கள் தான். ஹோமர் புறாக்களை பொறுத்த வரைக்கும் புடிவாத குணத்துக்கு ரொம்பவே பேர் பெற்றதுன்னு சொல்லலாம். எதனாலன்னா புறா தான் பறந்த வீட்டில் இருந்து செத்தாலும் சாவனே தவிர மற்றபடி வேறு எங்கேயுமே நிற்காது. திருப்பி திருப்பி அந்த வீட்டுக்கே வந்துக்கிட்டே தான் இருக்கும். எங்கேயுமே அதை நிப்பாட்ட முடியாது. அதுக்காக தான் அந்த புறாவை வந்து ஹோமர் புறான்னே சொல்கிறோம். அடுத்ததாக நம்ம ஹோமர் புறாவுடைய உடல் தோரணையை பற்றி சொல்லணும்னா அது மற்ற புறாக்களை விட கொஞ்சம் பெருசாகவே தான் இருக்கும் சைஸில். அதே மாதிரி புறாவுடைய வெயிட்டும் வந்து மற்ற புறாக்களை விட ரெண்டு மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் அதால் ஆயிரம் கிலோமீட்ரு ஆயிரத்தி நூறு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸை விட்டு திருப்பி அதால் அந்த வீட்டுக்கு பறந்து வரக்கூடிய கெப்பாசிட்டி அதுக்கு இருக்கும். அடுத்ததாக ஹோமர் புறாக்களை மற்ற புறாக்கள்லேருந்து எப்படி வித்தியாசப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் காட்டுறேன். இது ஒரு ஹை ஃப்ளையர் பிஜியன், அதாவது உயர பறக்கிற புறா. இதோடைய முகத்தோரணையும் கிட்டத்தட்ட ஹோமரோடைய முற முகத்தோரணையும் ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த வந்து ஒரு வி ஷேப்பில் இருக்கும். முகத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதோடைய வித்தியாசம் என்னன்னா இதை வந்து சாதாரணமாக ஒத்த கையில் பிடிச்சிடலாம். ஆனால் ஹோமர் புறாவை அந்த மாதிரி பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் முகத்தில் இருக்க அந்த சொண்டு, அதோடைய வாய்ப்பகுதியை பார்த்தீங்கன்னா தலையும் சொண்டும் தனித்தனியாக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தெரியும். ஆனால் ஹோமர் புறாக்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இருக்காது. தலையும் அதோடைய சொண்டு வந்து ஒரே நேர்கோட்டில் வர மாதிரியே இருக்கும். அதாவது ஒட்டு மொத்தமாக பார்த்தா ஒரே மோல்டு மாதிரி தான் இருக்கும். இந்த ஹோமர் புறாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் நல்லா நல்லாவே தெரியும். அதாவது ஹோமர் புறாவுடைய முகமும் தலையும் ஒரே மாதிரி நேர்கோட்டிலேயே இருக்கும். நல்லா தலையும் உடம்பும் ரொம்ப அகலமாக இருக்கும். கையில் பிடிக்க முடியாது, ரெண்டு கையில் தான் பிடிச்சாகணும். அதே மாதிரி உடம்பு வாகும் ரொம்ப பெருசாக இருக்கும். அதோடைய வெயிட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு நல்ல ஹோமர் புறாவுடைய தன்மை எப்படி இருக்கும்னா, காலையில் ரவுண்ட்ஸ் ஏற்றுனாங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் குறையாம புறா ரொம்ப நேரம் நல்லா பறந்துக்கிட்டே இருக்கும். திருப்பி அது வந்து ரிட்டன் வீட்டுக்கு வந்தோடனே உடனே வேறு எங்கேயும் நிற்காம கூட்டுக்குள்ளே போயிடும். அந்த மாதிரி புறாக்களை தான் ரேஸ்க்கு பயன்படுத்துவாங்க. சப்போஸ் அந்த புறா வேறு எங்கேயாவது இறங்கி நின்றுக்கிட்டு கூட்டுக்குள்ளே போகாமல் இருந்துச்சுன்னா அந்த புறா வந்து ரேஸுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி ஹோமர் புறாக்களில் எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையுமே ரேஸுக்கு பயன்படுத்துறது இல்லை. இந்த மாதிரி ஃபேன்சி கலர்ஸை வந்து மேக்ஸிமம் வந்து ப பயன்படுத்த மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, வயிறில் முதல்ல அடிபடுற புறா இந்த மாதிரியான புறாக்களாக தான் இருக்கும்.
மேக்ஸிமம் நம்ம ரேஸில் பயன்படுத்துகிற புறாக்கள், அதாவது ரேசர்ஸ் ச ப்ரிஸ்கிரைப் பண்ணக்கூடிய புறாக்கள் என்ன வகையை சேர்ந்ததுன்னா எல்லாமே நார்மல் கலர்ஸ், அதாவது சப்ஜா, குழுதாறு, டார்க் செக்கர் இந்த மாதிரியான க கலர்ஸை மட்டும்தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான புறாக்களுக்கு நேச்சுரலாகவே ஒரு எபிலிட்டி இருக்கும் லாங் டிஸ்டன்ஸ் வரக்கூடிய அளவுக்கு. ஏன்னா அதுதான் ஒரிஜினல் ப்ரீட்ஸ். அடுத்ததாக ஐசைனை பற்றி பார்ப்போம். ஹோமர் புறாவை பொறுத்த வரைக்கும் எல்லா கலர்லேயுமே கண் இருக்குது. அதுலேயும் நம்ம இந்தந்த கலரில் தான் லாங் டிஸ்டன்ஸ் பேர்டு இருக்கும்னு சொல்ல முடியாது. எல்லா கலர் கண்லேயுமே லாங் டிஸ்டன்ஸ் பேர்டும் இருக்குது, ஷார்ட் டிஸ்டன்ஸ் பேர்டும் இருக்குது. அப்புறம் எப்படி டிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஸ்டன்ஸை வந்து விங்ஸ் பேட்டர்னை வச்சு தான் சொல்லுவாங்க, கண்ணை வச்சு இல்லை. கண்ணை எதுக்காக பார்க்குறாங்கன்னா அதோட ஐ பீப்புள் வந்து எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு அது டிஸ்டன்ஸை வந்து அதிக தூரம் பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். ஷார்ட் டிஸ்டன்ஸ் பேர்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரே நேர் கோட்டில் எல்லா விங்ஸும் சரியாக இருக்கும். மீடியம் டிஸ்டன்ஸ் பேர்டுக்கு வந்து முதல் மூணு கள்ளிகள் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் பேர்ட்ஸ் எப்படி பார்க்குறாங்கன்னா முதல் நாலு கள்ளிகள், அதாவது முதல் நாலு கள்ளிகள் மட்டும் நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா அது வந்து நல்ல ஏஜ்ட் பேர்டு, அது வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் பறக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது. மேக்ஸிமம் வந்து ரேசர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி டார்க் சக்கரை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எந்த மாதிரி கலர்ஃபுல்லான புறாக்களை பிடிக்குமோ அதே மாதிரி தான் வைரிக்கும் கலர்ஃபுல்லான புறாக்களை ரொம்பவே பிடிக்கும். உடனே அந்த மாதிரியான புறாக்களை தான் டார்கெட் பண்ணும். ஹோமர் புறாவோடைய ஐ கவனிச்சிங்கன்னா அதில் வந்து அஞ்சு லேயர்ஸ் இருக்கும். ஆனால் தெளிவாக தெரியக்கூடியது நாலு லேயர்ஸ் தான். அந்த நாலு லேயர்ஸை பற்றி மட்டும் நம்ம பார்ப்போம். முதல்ல ஐ பீப்புள். அந்த ஐ பீப்புள்னால் நடுவில் இருக்க அந்த கரு வெளியே தான் ஐ பீப்புள்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு ஷார்ப்பாக சின்னதாக போகுதோ அந்த அளவுக்கு வந்து புறாவுடைய லாங் டிஸ்டன்ஸ் வந்து கவர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். அடுத்ததாக வெர்க்கனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புற ஓடுன்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். அதாவது புற ஓடு இந்த பறவை புறாங்களுக்கு, ஹை ஃப்ளையர்ஸ் அந்த மாதிரியான புறாங்களுக்கு அது வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். ஹோமர்ஸுக்கு அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக தெரியாது. ஆனால் ஹோமர் புறாக்களை பொறுத்த வரைக்கும் கண்ணோடைய கீழ்ப்பகுதியில் அந்த கரு வட்டம் இருந்துச்சுன்னா அது வந்து நல்ல ரேஸுக்கு சூட்டபுளாக இருக்கும். அதே அந்த கரு வட்டம் வந்து மேல் பக்கமாக இருந்துச்சுன்னா அதை ப்ரீடிங்க்கு நல்லாயிருக்கும். சில புறாங்களுக்கு ரெண்டு பக்கமுமே இருக்கும். அது வந்து போத் ரேசிங்க்கும் அதே மாதிரி ப்ரீடிங்க்கும் ரொம்ப சூட்டபுளாகவே இருக்கும். அது அடுத்தது வந்து ரெஜின் பக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஒயிட்டு அல்லது எல்லோ இந்த மாதிரியான கலரில் அந்த கருவெளியை சுற்றி ஒரு சின்ன லேயர் இருக்கும். அதை வந்து ரெஜின் பக்னு சொல்லுவாங்க. அது வந்து மேக்ஸிமம் எல்லா புறாக்களுக்கும் எந்த மாதிரி கலர்லேயும் இருக்கும். அதை அந்த அளவுக்கு யாரும் மென்ஷன் பண்ணி பார்க்க மாட்டாங்க. கடைசியாக கோர்லெட் அப்படின்னு ஒரு லேயர் இருக்குது. அதாவது அந்த சிகப்பு கலர் டாட்ஸாக இருக்குல்ல, அதைத்தான் கார்லெட் லேயர்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு டார்க்காக இருக்கோ அது அந்த அளவுக்கு புறா வந்து வேலை வேறு எங்கேயும் நிற்காம சீக்கிரமாக வீடு வந்து சேரக்கூடிய தன்மை உள்ள புறாக்களுக்கு அந்த மாதிரி அதிகமாக டார்க்காக இருக்கும். அந்த மாதிரி புறாக்களை தான் செலக்ட் பண்ணுவாங்க ரேசர்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.